வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? குரு பூர்ணிமா அப்படின்னா என்னன்றதை இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். குரு பூர்ணிமான்றது நீங்கள் ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? பூர்ணிமா அப்படின்னா வேற ஒன்றும் இல்லைங்க, பௌர்ணமி. அதை தான் பூர்ணிமா அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாக இந்த குரு பூர்ணிமா எந்த காலகட்டத்தில் வரும் அப்படின்னா ஜூலையில் வர ஃபுல் மூன் பௌர்ணமின்னு சொல்லலாம். இல்லை இன்னும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா ஆடி மாசத்துல வர பௌர்ணமின்னு கூட சொல்லலாம். குரு பூர்ணிமா அப்படின்னா என்ன, எதுக்கு கொண்டாடுறோம், ஏன் இந்த பௌர்ணமியை குரு பௌர்ணமியாக கொண்டாடப்படுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி குருனா யாருன்றதை பார்ப்போம். குரு என்பவர் யார்? நம்மளை பொறுத்த வரைக்கும் நமக்கு சொல்லி தரும் ஆசிரியர்கள் எல்லாருமே நம்ம குருன்னு தான் சொல்லுவோம் இல்லையா? ஆசிரியர்கள் நம்ம வாழ்க்கையில மிகவும் முக்கியமானவர்கள் தான். ஆனா ஆன்மீக பாதையில நம்மளை நடத்தி கொண்டு போறவங்க, நம்ம ஆன்மீக நிலையை உயர்த்துறவங்க, சுருக்கமா சொன்னா நம்ம முக்திக்கு உறுதுணையா இருக்கிறவங்க, முன்பே முக்தி அடைந்தவங்க, அவங்க தான் உண்மையிலேயே குரு. குரு அப்படின்னா இருளை போக்கி வெளிச்சம் தருபவர் என்று பொருள். குரு பூர்ணிமா என்பது நம்ம குருவுக்கு நாம் நன்றி சொல்லும் நாளுன்னு கூட சொல்லலாம். பொதுவா நிறைய பேருக்கு குருவா இருப்பவங்க முன்பே முக்தி அடைந்து இறந்தவர்களா இருப்பாங்க. இன்னும் சிலருக்கு உயிரோடு இருப்பவர்கள் முக்தி அடைந்த குருவா இருப்பாங்க. அதாவது என்னன்னா, சில பேருடைய குரு வந்து முக்தி அடைந்தவர்களா இருந்தாலும் இப்போ உயிரோடு இருக்க மாட்டாங்க, இறந்தவர்களா இருப்பாங்க. சில பேருக்கு என்னன்னா, உயிரோடு இருப்பவர்கள் குருவா இருப்பவங்க அவங்க முக்தி அடைந்த நிலையில் இன்னைக்கு நம்ம கண் முன்னாடி உயிரோடு இருப்பவர்களாக கூட இருக்கலாம். உங்களுக்கு இன்னும் ஒரு குரு கிடைக்கலன்னா பரவாயில்லைங்க, நம்ம குருவை தேட வேண்டாம். நம்ம தயாரா இருக்கும் பொழுது குருவே நம்மை தேர்ந்தெடுப்பார்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் குருங்கிற பேர்ல ஏமாத்தும் சில பேர்கிட்ட போய் ஏமாறுறதை நம்ம பார்க்குறோம் இல்லையா? தயவு செய்து அப்படி போய் ஏமாறாதீங்க. நீங்க பொறுமையா இந்த பாதையில, ஆன்மீக பாதையில தொடர்ந்தா உங்க குருவே உங்களை வந்து தேர்ந்தெடுப்பார் அப்படின்றது தான் பொதுவா சொல்றது. இப்போ குரு பூர்ணிமாவுக்கு வருவோம். சமீபத்துல சில காணொலிகள்ல உத்தராயணம், தட்சிணாயனம் அதை பத்தி நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்போ குவிக்கா மறுபடியும் பார்ப்போம். ஏன்னா இந்த குரு பூர்ணிமாவுக்கும் இந்த உத்தராயணம் தட்சிணாயனத்துக்கும் தொடர்பு இருக்கு. உத்தராயணம் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். சூரியன் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி நகரும் 6 மாத காலத்தை குறிக்கும். இந்த காலம் வந்து நம்ம 6 தமிழ் மாதங்களை உள்ளடக்கியது. அதாவது தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி மற்றும் ஆனி. தை மாசத்தோட முதல் நாள் உத்தராயணத்தின் தொடக்கத்தை குறிக்கும். இது வந்து குளிர்காலம் கடந்து ஸ்ப்ரிங் அண்ட் சம்மர் காலம் வரப்போகுது அப்படின்றது பொருள். அதாவது இளவேநீர் காலம், அப்புறம் வேநீர் காலம். இலைகள் துளிர்த்து பூக்கள் பூக்கும் வண்ணமயமான காலம். இது புத்துயிர் பெறும் காலம்னு கூட சொல்லலாம்.
அந்த அண்டமும் இந்த பிண்டமும் வெவ்வேறல்ல. மேக்ரோ மைக்ரோன்னு சொல்றோம் இல்லையா, அந்த யூனிவர்ஸ், அந்த அண்டமும் நாம் பிண்டமும் வெவ்வேறல்ல. வெளியில நடக்கிற மாற்றங்கள் நமக்குள்ளேயும் நடக்கும். நமக்கும் சூரியனோட வெயில் தையிலிருந்து மெல்ல மெல்ல அதிகமாகி அந்த இன்டென்சிட்டி வந்து கூடிக்கிட்டே போகும். இது உயிர்கள் வாழ ரொம்பவும் முக்கியமானது. நாம் உட்பட, நாம் உயிர் வாழ கூட இந்த சன்லைட், இந்த இன்டென்சிட்டி, சூரியனோட இன்டென்சிட்டி வந்து நம்ம எல்லாருக்குமே தேவை இல்லையா? இந்த காலகட்டத்தில் லைஃப் is fully vibrant. அது நம்மளா இருக்கலாம், செடி கொடிகளாக இருக்கலாம், விலங்குகளாக இருக்கலாம். Life is fully vibrant. இயற்கையின் படைப்பிலேயே எல்லா உயிரினங்களும் பிழைப்பிற்காக ஓடி ஆடி வேலை செய்யும் 6 மாத காலம் இதுன்னு சொல்லலாம். இப்போ தட்சிணாயனம் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். தட்சிணாயனம் என்பது சூரியன் வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி நகரும் 6 மாத காலத்தை குறிக்கும். அதாவது நம்ம உத்தராயணம் என்ன பார்த்தோம், தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி ஆனின்னு பார்த்தோம் இல்லையா? இப்போ ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மார்கழி, இந்த 6 மாதம் தான். இது ஆடி மாதம் தொடங்கி மார்கழி மாதம் வரை நீடிக்குது இல்லையா? இது கோடை முடிஞ்சு இலையுதிர் காலம், அதை தொடர்ந்து குளிர்காலம் வரும். வெயில், அதாவது சூரியனோட இன்டென்சிட்டி குறைஞ்சிக்கிட்டே வரும். உத்தராயணத்தில் என்ன பார்த்தோம், தை மாசத்துலேருந்து அப்படியே சூரியனோட இன்டென்சிட்டி கூடிக்கிட்டே போகுது இல்லையா? இப்போ அது அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும். இயற்கையோட படைப்பில் இந்த காலம் எல்லா உயிர்களும் ஓய்வு எடுக்கிற காலம்னு கூட சொல்லலாம். மரங்கள்ல நீங்க பார்த்தீங்கன்னா இலைகள் உதிரும், சில விலங்குகள் ஹைபர்னேட்டும் ஆகும். நமக்குள்ளேயும் நம்ம ஆற்றல் ஒரு ரிலாக்ஸ் மோடுக்கு போயிடும். நம்ம யோகா ப்ராக்டிஸ் பண்ணுறோம், நிறைய தியானம் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா உங்களால் இது உணர முடியும். நமக்குள்ளே இருக்க ஒரு ஆற்றல் வந்து எனர்ஜி வந்து ரிலாக்ஸ் மோடுக்கு போயிடும். இந்த சமயத்தில் நம்ம பிழைப்பிற்கு தாண்டி முக்திக்காக செயல்படுற 6 மாத காலம் இது. இந்த முக்திக்கான காலம் ஆடி மாசத்துல தொடங்குறதால ஆடி மாசம் மிக முக்கியமான காலம். உத்தராயணத்துக்கு எப்படி தை மாதம் முக்கியமோ அது மாதிரி தட்சிணாயனத்துக்கு ஆடி மாசம் முக்கியம். இது முக்திக்கு தயாராகிற காலம் அப்படின்றதுனால நம்ம முக்திக்கு பெரிதும் நமக்கு உறுதுணையா இருக்கும் நம் குருவுக்கு நன்றி சொல்லும் நாளா இந்த தட்சிணாயனம் காலத்துல வர முதல் பௌர்ணமி கருதப்படுது. குருவின் துணை கொண்டுதான் இந்த பிறவி பெருங்கடலை நம்மளால கடக்க முடியும். அதனாலதான் திருக்குறள்ல பாயிரவியல்ல நீத்தார் பெருமை வருது. நீத்தார் என்பவர் யார் அப்படின்னா இந்த ஆன்மீக பாதையில நமக்கு முன்னாடி பயணம் செய்து முக்தி அடைந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அவர்களுக்கு இந்த பாதை தெரியும் அப்படிங்கிறதுனால அவங்க துணை கொண்டு இந்த பாதையை எளிதில் நம்மளால கடந்துட முடியும். நீங்க ஆன்மீக பாதையில இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு குரு கண்டிப்பா அவசியம். ஆனா நான் முன்பு சொன்ன மாதிரி நீங்க குருவை தேடி போக வேண்டாம். ஏன்னா நம்மளால தேர்ந்தெடுக்க முடியாது. நிறைய நேரங்களில் நாம ஏமாத்தப்படுறோம் இல்லையா? நம்ம ஏமாந்து போகிறோம். நீங்கள் தயாராக இருக்கும் பொழுது உங்கள் குருவே உங்களை தேர்ந்தெடுப்பார். யோக மரபுல ஒன்று சொல்றது உண்டு, சிவபெருமான் முதல் குருவாக மாறி சப்த ரிஷிகளுக்கு யோக அறிவை முதன் முதலில் உபதேசித்ததாக சொல்லுவாங்க. சப்த ரிஷிகள் பல சாதனைகளை செய்த பிறகும் சிவபெருமானின் கவனம் அவர்கள் மீது விழவில்லையாம். ஆனா உத்தராயணம் காலம் முடிஞ்சு தட்சிணாயனம் தொடங்கும் சமயத்துல அப்ப வர முதல் பௌர்ணமியில் சப்த ரிஷிகள் ஞானத்தை பெறும் பக்குவத்தை அடைந்தனர். அன்றுதான் சிவபெருமான் முதற் குருவாக மாறி யோக அறிவை அவர்களுக்கு உபதேசிக்கிறார் அப்படின்னு சொல்றதுண்டு. அந்த பௌர்ணமி நாள் தான் குரு பூர்ணிமா அப்படின்னு சொல்லுவாங்க. இதிலிருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நான் முன்பு சொன்ன மாதிரி தட்சிணாயனம் என்பது உள்நோக்கி பார்ப்பதற்கும் நம் உணர்வு நிலையை மேம்படுத்துவதற்கும் தூய்மைப்படுத்துவதற்கும் உகந்த காலம். இந்த காலகட்டத்தில் துவக்கத்தில் வரும் குரு பூர்ணிமா ஒரு குருவின் மூலம் ஞானத்தை பெறுவதற்கும் ஆன்மீக பயணத்தை தொடங்குவதற்கும் ஒரு சரியான சக்தி வாய்ந்த நேரத்தை குறிக்குது அப்படின்னு சொல்லலாம். இது அருளை பெறுவதற்கும் நம்மை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்கும் ஒரு அற்புதமான ஆரம்பம். அதனால குரு பூர்ணிமா என்பது வெறுமனே ஒரு விழா இல்லைங்க. இது இந்த பிரபஞ்ச சக்திக்கும் நம் ஆன்மீக பயணத்திற்கும் இடையிலான ஒரு ஆழமான தொடர்புன்னு கூட சொல்லலாம். தட்சிணாயன துவக்கத்துல குருமார்களின் ஆசியுடன் நம் உள்முக பயணத்தை தொடங்கி ஞான ஒளியை நாம பெறலாம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதா மட்டும் இல்லாம குரு பூர்ணிமா அப்படின்றது என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? பொதுவாக இந்த குரு பூர்ணிமா எந்த காலகட்டத்தில் வரும் அப்படின்னா, ஜூலையில் வர ஃபுல் மூன் பௌர்ணமின்னு சொல்லலாம். இல்லை இன்னும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா ஆடி மாசத்துல வர பௌர்ணமின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு கேள்விகள் எதா இருந்தால் சொல்லுங்க, கருத்துக்களை பதிவிடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.